Krishnavel Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்றைக்கி நம்ம கிருஷ்ணவேல் சினிமாஸில் என்ன படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நண்பர்கள் கேட்ட ஒரு திரைப்படம் தான் இன்டர்ஸ்டெல்லார். இதுவும் கிறிஸ்டோபர் நோலன் திரைப்படம் தான். இந்த படமும் நிறைய பேர் எங்களுக்கு புரியல சார், இது என்னன்னு கொஞ்சம் கண்டுபிடிச்சி கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள், கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன இருக்குது விளக்கி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு சில அடிப்படையான ஃபிசிக்ஸ் கான்செப்டெல்லாம் நமக்கு தெரியணும். அதாவது ஒன்று பிளாக் ஹோல், சரியா, இன்னொன்று டைமென்ஷன்ஸ். இது ரெண்டும் புரிஞ்சாதான் இந்த படத்தை வந்து நம்ம புரிஞ்சுக்க முயற்சி செய்ய முடியும். பிளாக் ஹோல் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ஒரு சூரியன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சூரியன் எரிஞ்சு முடிஞ்சிருச்சுன்னா அதோட சைஸ் வந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும், அதோட புவியீர்ப்பு விசை வந்து, சாரி புவியீர்ப்புன்னு சொல்லக்கூடாது, ஈர்ப்பு விசை. ஏன்னா பூமிக்கு மட்டும்தான் அது புவியீர்ப்பு விசை, மற்றதுக்கெல்லாம் வெறும் ஈர்ப்பு விசைன்னு தான் சொல்லணும். ஆங்கிலத்தில் கிராவிட்டின்னு சொல்லலாம். இந்த கிராவிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது அது சுருங்க ஆரம்பிச்சிடும். சுருங்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது, அடர்த்தி ஆகிடுது. அடர்த்தி ஆக ஆக அது தன்னை நோக்கி மற்ற பொருட்கள் எல்லாம் உள்ளே இழுக்க ஆரம்பிக்கும். அது எந்த அளவுக்கு இழுத்து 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 இழுக்க இழுக்க என்ன ஆகும், இன்னும் எடை ஜாஸ்தியாகும். எடை அதிகமாக அதிகமாக அதோட ஈர்ப்பு விசையும் அதிகமாகிட்டே போகும். அப்போ ஒரு கட்டத்தில் அதோட ஈர்ப்பு விசை எந்த அளவுக்கு போயிடும்னா ஒளியை விட அதிகமாகிடும். அதாவது இப்போ சூரியன்லேருந்து ஒளி வெளியே வந்தால் தானே நம்மளால் இப்போ சூரியனை பார்க்க முடியுது. சூரியன் ரொம்ப அடர்த்தியாகி அந்த ஒளி கூட வெளியே வர முடியாத அளவுக்கு அது பிடிச்சி இழுத்துதுன்னா என்ன ஆகும், புரியுதுங்களா? அப்படி இழுக்க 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 ரொம்ப சின்னதாகி ரொம்ப சுருங்கி போய் அதுக்கு தான் பேர் பிளாக் ஹோல் அப்படின்னு மாறிடுது. இந்த பிளாக் ஹோல் அப்படின்றது மாறினதுக்கப்புறம் என்ன ஆகும், அதுக்குள்ளே இருந்து எதுவுமே வெளியே வராது அப்படின்றது பிளாக் ஹோல் அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அந்த பிளாக் ஹோலோட எல்லை பகுதியை தான் ஈவெண்ட் ஹொரைசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈவெண்ட் ஹொரைசன்னா என்ன அர்த்தம்னா, அதுக்கு தாண்டி போனீங்கன்னா அங்கே டைம்ன்றதே கிடையாது. ஏன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்தால் தானே டைம். ஸோ எந்த நிகழ்ச்சியுமே நடக்காதுன்றதுனால அங்கே டைமே கிடையாது, டைம் வந்து ஜீரோ அப்படின்ற மாதிரி ஆயிடுது அப்படின்றது இது ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்டாக புரிஞ்சுக்கிங்க. இது பிளாக் ஹோல், இதுக்கு மேலே இதை எளிமையாக சொல்ல முடியாது. இதை வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, ஹில் ரேடியஸ் இல்லை ஹில் ரேடியைன்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் வந்து பார்க்கக்கூடிய இந்த விண்வெளி இருக்குல்ல, அது சும்மா அப்படியே இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் என்னன்னா அது வளைஞ்சிருக்கு. அது வளைஞ்சிருக்குன்றதை எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, நீங்கள் ஒரு பலூன் எடுத்து வச்சு நல்லா விரித்து வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களா, ஸ்டிஃபாக நிற்கும். அது மேலே ஒரு இரும்பு குண்டை வச்சிங்கன்னா என்ன ஆகும், ஒரு பள்ளம் விழுமா அந்த பலூன் மேலே. அதை போலவே ஒரு ஏதாவது ஒரு கோள் இருக்குன்னு வச்சுப்போம், ஒரு பிளானட் இருக்குன்னா அதை சுற்றி வளைஞ்சிரும், ஸ்பேஸ் வந்து வளைஞ்சிரும், ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ்க்கு வளைஞ்சிரும். அந்த ரேடியஸ்க்குள்ளே எந்த பொருட்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் அந்த கிரகத்தை மட்டுமே சுற்றி வரும். அப்படி தான் வந்து சூரியன் இருக்கிறதுனால அந்த பகுதியை வளைஞ்சு அந்த வளைஞ்ச பகுதிக்குள்ளே தான் நம்மளது 8 கிரகங்களும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. பூமி இருக்கிற இடத்துல வளைஞ்சு போனதுனால பூமியை சுற்றி இருக்கக்கூடிய அந்த வளைவான பகுதியில் நிலா சிக்கினதுனால நிலா அதில் சுற்றிக்கிட்டு இருக்குது. இப்படி ஜூபிட்டரை சுற்றி நிறைய நிலாக்கள், இப்படி ஒவ்வொரு கிரகத்தை சுற்றி நிலாக்கள் இருக்குது. ஸோ இந்த இதுன்றது வளையும் அப்படின்றத ஒன்று புரிஞ்சுக்கிங்க, சரியா? மூணாவது என்னென்னா, இவங்க சொல்லக்கூடிய இந்த டைம் ட்ராவல்ன்ற கான்செப்டில், ஏன்னா இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கதை புரிஞ்சிடும், அவ்வளோதான். டைம் ட்ராவல்ன்றதுக்கு என்ன கான்செப்ட் சொல்கிறாங்கன்னா, இப்போ டைமென்ஷனில் ட்ராவல் பண்ணுறது அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. டைமென்ஷனில் ட்ராவல் பண்ணுறதுனா எப்படின்னா, இப்போ ஒரு கயிறு இருக்குது, இந்த கயிறு மேலே ஒரு எறும்பை நடக்க விடுங்க, அது பாட்டுக்கு அந்த கயிறு மேலேயே தான் நடந்து போயாகணும், வேறு எப்படியுமே போக முடியாது, சரியா? அது ஒன் டைமென்ஷன் வச்சுங்க. ஒரு பேப்பரை வந்து, பேப்பர் ஆக்சுவலாக அந்த கயிறோ பேப்பரோ ஒன் டைமென்ஷன் டூ டைமென்ஷன்லாம் கிடையாது, அதுவே 3 டைமென்ஷன் தான். ஆனாலும் புரிதலுக்காக நான் சொல்கிறேன். இப்போ ஒரு பேப்பர் எடுத்து வச்சிங்கன்னா ஒரு முனையிலேருந்து இன்னொரு முனைக்கு எப்படி எந்த டைரெக்ஷனில் வேணாலும் நீங்கள் இப்போ அந்த எறும்பால் போக முடியும், புரியுதா? இப்போ இந்த பேப்பரை இப்படி வளைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கிங்க, இங்கேருந்து இந்த எதிர்முனைக்கு நேராகவே போயிட முடியும். இப்படி இங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறதுக்கு பதிலாக இதை வளைக்க முடிஞ்சதுன்னா என்ன ஆகுது, இது 3 டைமென்ஷன் ஆகிடுது, இங்கேருந்து நேராக இந்த முனைக்கு ஸ்ட்ரைட்டாக போயிட முடியும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வருதா? அப்போ நாம் இருக்கக்கூடிய 3 டைமென்ஷனையும் வளைக்க முடிஞ்சதுன்னா அது அதுக்கு அடுத்த டைமென்ஷனுக்கு போயிடும். அப்போ வந்து ஈஸியாக ரொம்ப தூரத்தை வெகு சுலபமாக கடக்கலாம் அப்படின்னு ஒரு கான்செப்ட். இந்த கான்செப்டெல்லாம் வச்சுக்கிட்டு தான் இந்த படத்தை எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து தனியாக வாழக்கூடிய ஒரு அப்பா, அவருக்கு ஒரு பொண்ணு, எல்லோரும் ஒரு பையன், 2 பேர் இருக்காங்க. இவங்க இங்கே வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவர் வந்து ஒரு பழைய பைலட்டு கம் அஸ்ட்ரோனட் மாதிரி ஒரு பதவியில் இருந்தவர். அவரை வந்து ஒருத்தர் கூப்பிட்றாரு. கூப்பிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, பூமி வந்து கூடிய சீக்கிரம் அழிஞ்சிட போகுது, அவ்வளோ பொல்யூஷன் ஆகிப்போச்சு, இதெல்லாம் சரி பண்ணணுன்னா என்ன பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியல, சரி பண்ணுறதுக்கு நாங்கள் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அந்த ஃபார்முலாவும் கிடைக்க மாட்டேங்குது. அதே நேரத்தில் நம்ம வேறு சில கிரகங்கள்லாம் பார்த்து வச்சுருக்கோம், அந்த கிரகத்தில் எந்த கிரகத்தில் உயிர் வாழ்வதற்கான தகுதி இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து இங்கே இருக்க மக்களெல்லாம் இடம் பெயர்ந்து அங்கே கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இவரும் போவார். அந்த பொண்ணு வந்து அழுவும், நீ போகாதப்பா போகாதப்பான்னு அழுவும். அழுதுகிட்டு இருக்கும்போதே நடுவில் சொல்லும், என்னென்னா இந்த ரூமுக்குள்ளே பேய் ஒன்று இருக்குப்பா அப்படின்னு சொல்லும். என்ன பேய்னா தெரியல, அந்த புக்கெல்லாம் அந்த பேய் ஆட்டிக்கிட்டே இருக்குது, அந்த புக்கெல்லாம் தூக்கி தூக்கி திடீர்னு கீழெல்லாம் விழுவுது, அது போகாத போகாதுன்னு அங்கே பாருப்பா அதை எழுதியிருக்கு பாரு, ஸ்டாப்னு எழுதி காமிச்சிருக்கு பாரு அப்படின்லாம் சொல்லி அந்த பொண்ணு அழுவும். இல்லைம்மா அப்படிலாம் பேயெல்லாம் கிடையாது, ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி அந்த ஆள் விட்டுட்டு போயிடுவார். இந்த இந்த அதிவேகமாக வேற ஒரு டைமென்ஷனில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது என்ன நடக்கும்னா ஒரு பிரச்சனை இருக்குது. ஒளியின் வேகத்துக்கு நெருக்கமான ஒரு வேகத்தில் நீங்கள் போக ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு டைம் குறைஞ்சிரும், மற்றவங்களுக்கு டைம் இன்க்ரீஸ் ஆகிடும். அதாவது நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் பண்ணியிருப்பீங்க, இங்கே பூமியில் பார்த்தீங்கன்னா பல நூறாண்டுகள் கடந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு விஷயமா இருக்கும். அது அந்த விஷயத்தையும் இதில் சேர்த்துருப்பாங்க. ஸோ இவங்க வந்து ஒவ்வொரு கிரகத்துக்காக போவாங்க, போய் பார்ப்பாங்க. இதுக்கு நடுவில் வந்து ரொம்ப ஒரு 6 மாதம் ட்ராவல் பண்ணணுமே அப்படின்றப்ப முழிச்சிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயே உள்ள ஒரு பெட்டு மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே போய் படுத்துட்டிங்கன்னா நீங்கள் சாப்பிட வேணாம், எதுவும் பண்ண வேணாம், அப்படியே தூங்கிடலாம். அப்புறமா முழிச்சிக்கலாம். நீங்கள் டைம் செட் பண்ண டைம், அலாரம் செட் பண்ண டைமுக்கு முழிச்சு எந்திரிச்சிடலாம். ஸோ இப்படியே அவர்கள் ஒவ்வொரு கிரகமாக போவாங்க. அதில் ஒவ்வொரு டீம் வந்து மாட்டிக்கிட்டு செத்து போவாங்க, உடஞ்சி போயிடும். கடைசியில் ஒரு பொண்ணும் இவனும் மட்டும்தான் வருவாங்க. அப்போ கடைசியாக என்ன தான் பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியலன்னா ஒரு பிளாக் ஹோல் பக்கத்தில் வந்துடுவாங்க. இந்த ஈவெண்ட் ஹொரைசனுக்குள்ளே போகக்கூடாது, ஈவெண்ட் ஹொரைசன் வழியாகவே போவோம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவாள். இவன் என்ன சொல்லுவான், இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் பிளாக் ஹோல் உள்ளே போய் போய் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிவிட்டு உள்ளே போயிடுவான். உள்ளே போனால் அது உண்மையிலே பிளாக் ஹோல் கிடையாது, அது வருங்காலத்தில் இருப்பவர்கள் உருவாக்கி வச்சிருக்க புது டெக்னாலஜியின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஃபிஃப்த் டைமென்ஷனல் ஸ்பேஸ். அது ஃபிஃப்த் டைமென்ஷனல் ஸ்பேஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் ஃபோர்த் டைமென்ஷன், அதாவது நாம் வாழக்கூடிய ஃபோர்த் டைமென்ஷனில் பல்வேறு காலகட்டங்களில் என்னெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குன்றதை உங்களால் பார்க்க முடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஸோ அப்போ என்ன நடக்குன்னா, இவன் தான் உள்ளே போயிட்டு அந்த தன்னுடைய வீடு எங்கே இருக்குன்னு போய் பார்ப்பான். பார்த்து அந்த அவங்க தேடிட்டு இருந்தாங்கல்ல ஒரு ஃபார்முலா, அந்த ஃபார்முலா இவனுங்க அந்த மேலே உள்ள ஃபிஃப்த் டைமென்ஷனில் இருக்கிறவங்க இவனுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்முலாவை கொண்டு போய் அந்த ஒவ்வொரு செல்ஃபாக தேடி பார்த்து போவான். போனால் இவன் பொண்ணு சின்ன பொண்ணாக இருக்கிற இடத்துக்கு போய் அந்த டைமுக்கு போயிடுவான். அப்போ தான் இவன் வந்து கிளம்பிட்டு இருப்பான். அப்போ தான் இவன் சொல்லுவான், அவங்க அப்பாவை போக சொல்லாத போக சொல்லாதன்னு. அந்த பொண்ணுக்கிட்ட பேய் மாதிரி பேசுனது வேறு யாரும் இல்லை, இந்த ஹீரோவே தான் அப்படிங்கிறத அங்கே எக்ஸ்பிளைன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபார்முலா என்ன, அந்த ஃபார்முலாவில் இவங்க என்ன தப்பு செஞ்சாங்கன்ற ஃபார்முலாவை மோர்ஸ் கோடு, இந்த தந்தி அடிக்கிறாங்கல்ல, அந்த மோர்ஸ் கோடு மூலமாக அந்த ஃபார்முலாவை அங்கே ஒரு ஓடாத ஒரு வாட்ச் இருக்கும், அந்த வாட்ச் துடிக்கும். அந்த துடிப்பதில் மோர்ஸ் கோடு மூலமாகவே இவன் வந்து அந்த செய்திகளை பூரா அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடுவான். அந்த பொண்ணும் கொஞ்சம் வளர்ந்தோடனே அந்த செய்திகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் அந்த பழைய சயின்டிஸ்ட்டை சொல்லி அந்த ரிசர்ச்சை மறுபடியும் கண்டினியூ பண்ணி பூமியை காப்பாற்றிடுவாங்க. இவரும் அங்கேருந்து அந்த ஃபிஃப்த் டைமென்ஷனில் வாழக்கூடிய உயிரினங்கள் இருப்பாங்கல்ல, அவங்களோட உதவியோடு பிளாக் ஹோலை விட்டு வெளியே வந்துடுவான். வந்து மறுபடியும் அந்த ராக்கெட்டில் ஏறிடுவான் அப்படின்னு வரும். ஏறி இவங்க மறுபடியும் பூமிக்கு வந்துடுவாங்க. பூமிக்கு வரும்போது பார்த்தா என்ன இருக்கும், இவன் அதே 45 வயசு ஆளாக தான் இருப்பான். இவன் பொண்ணு கிட்டத்தட்ட 80 வயசு கிளவி ஆகிடும்.
பூமியெல்லாம் காப்பாற்றிடுவாங்க, காப்பாற்றி வேறு தங்கக்கூடிய இடங்கள்லாம் உருவாக்கிடுவாங்க. அது மாதிரி மனித இனம் காப்பாற்றப்பட்டு விட்டது, மனித இனம் காப்பாற்றப்பட்டது. இவர் அந்த பிளாக் ஹோல்குள்ளே போய் அந்த அஞ்சாவது டைமென்ஷனில் போய் அப்படி வந்து வெளியே வந்து ஃபார்முலாலாம் கொடுத்து பூமியை காப்பாற்றினார் அப்படின்ற மாதிரி முடிச்சிருப்பாங்க. அதுதான் இன்டர்ஸ்டெல்லார் படத்தோட கதை. இதுவும் நான் எனக்கு இப்போ முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு புரிகிற அளவுக்கு விளக்கமாக சொல்ல முயற்சி செஞ்சுருக்கிறேன். புரிஞ்சால் சரி, புரியலனாலும் சரி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.